வணக்கம் தலைமையிலே. இந்தியாவின் விஷ்ணு ஏவுகணை, the Indian Vishnu hypersonic missile, ஒரு மிரட்டலான மைல்கல்லான கண்டுபிடிப்பு விஷ்ணு ஏவுகணை. ஏவுகணைகளில் இந்தியா தன்னிறைவு பெற்ற நாடு. இன்னைக்கு வந்து இந்தியாவுக்கு யாரும் எதுவும் சொல்லித்தர தேவையில்லை. இன்றைக்கு தயாரிக்கப்படும் ஏவுகணைகள் அனைத்துமே 100க்கு 100% இந்தியாவின் தயாரிப்பு. ஆனால் இதுக்கு நம்ம நன்றி சொல்ல வேண்டியது வந்து ரஷ்யாவிற்கு. அந்த தொழில்நுட்பம், ஆரம்ப கால தொழில்நுட்பம் ரஷ்யாவை ஒத்திருக்கும். ஆனால் இன்னைக்கு 100% தயாரிப்பில், இந்தியாவின் தயாரிப்பில் உருவாகிறது தான் அனைத்து ஏவுகணைகளும், இந்த விஷ்ணு ஏவுகணை உட்பட. ஏவுகணை இந்தியா அப்படின்னாலே உலகத்திற்கு நினைவு வருவது அக்னி ஏவுகணைகள், அக்னி ஏவுகணை வரிசைகள். அக்னி 1, 2, 3, 4, 5. இன்னைக்கு வந்து நம்ம ஐந்தாவது அக்னியில இருக்கோம். இந்த ஐந்தாவது அக்னி ஏவுகணை கண்டங்களை விட்டு கண்டங்களை தாண்டும். 5000 கிலோமீட்டர் மேலே தாண்டும். 5001 கிலோமீட்டர் போய் தாக்குதல் நடத்தினா அது கண்டம் விட்டு கண்டம் தாவும் ஏவுகணை. நம்முடைய அக்னி 5 வந்து 5000 கிலோமீட்டர் தாண்டும். சரியா சொல்ல போனா உலகம் முழுவதும் தாக்குதல் நடத்தக்கூடிய ஏவுகணைகள் அக்னி வரிசையில் அடுத்தடுத்து இருக்கு. ஆனா இந்தியா அதை வெளியே சொல்லலை. அக்னி இருக்கும்போது, அக்னி வரிசை இருக்கும்போது எதற்கு இந்த விஷ்ணு ஏவுகணை? இது ஒரு நியாயமான கேள்வியா இருக்கும். சில வித்தியாசம் ரெண்டுக்குமே இருக்கும். முக்கியமானது அப்படின்னா அக்னி ஏவுகணைகள் பேரழிவை தரக்கூடியது. அதுவும் குறிப்பா அக்னி 5 வகை ஏவுகணைகள் மிகப்பெரிய கற்பனைக்கு எட்டாத பேரழிவை கொடுத்துரும் எதிரி நாட்டில். நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா, பாகிஸ்தான் என்ற நாடு உலக வரைபடத்தில் இருக்காது அப்படிம்போம் இல்லையா? அதற்கெல்லாம் தேவை அக்னி 5 வரிசை ஏவுகணைகள். ஆனா இவ்வளோ பெரிய பேரழிவை வந்து போர்ல வந்து எந்த நாடுமே தர விரும்ப மாட்டாங்க தொடக்கத்துல. அதனால இந்த அக்னி ஏவுகணை எல்லாமே கடைசி கட்டத்துக்கு தான் உபயோகப்படும். முடியல, அந்த நாட்டே எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தோன்றும் போது தான் இந்த அக்னி 5 வரிசை ஏவுகணை, அதை ஒத்த ஏவுகணையை உலக நாடுகள் கையில் எடுப்பாங்க. இன்று வரை அக்னி 5 வரிசைக்கு ஒத்த ஏவுகணையில உலகத்துல எந்த நாடுகளும் ஏவலை. ஏன்னா அது தரக்கூடிய பேரழிவு அப்படி. அதனால வந்து போர் என்று வந்துவிட்டாலே அக்னி ஏவுகணை விட இந்த விஷ்ணு, பிரம்மோஸ் போன்ற குரூஸ் மிசைல் தான் தேவை.
இப்போ வந்து நம்ம ஆப்ரேஷன் சிந்தூர் பாகிஸ்தான் கூட நடந்த போர்ல பிரம்மோஸ் ஏவுகணை தான் மிகப்பெரிய அழிவை அங்க கொடுத்து, தடுக்க முடியாத அழிவை அங்க கொடுத்தாங்க. நம்ம அக்னி ஏவுகணை கையில் எடுக்கல, எடுக்க மாட்டாங்க. கடைசி கட்டம் தான். அந்த தேசமே வேண்டாம், அவன் வந்து அவன் வரலாறுக்குமே எப்படி ஜப்பான் மீது ஒரு அணுகுண்டு தாக்குதல் நடத்தப்பட்டது, அந்த மாதிரி வரலாற்றில் மறக்கக்கூடாது அப்படின்னா தான் நம்ம அக்னி 5 எடுக்கணும். அதனால அதிக அளவில் அதிக எண்ணிக்கையில் இதை போன்ற பிரம்மோஸ் மற்றும் இந்த விஷ்ணு போன்ற ஏவுகணைகள் தான் செய்து தயார் நிலையில வச்சிருக்கணும். பிரம்மோஸ் இருக்கு, அப்புறம் விஷ்ணு அப்படின்னா பிரம்மோஸோட வேகம் வேறு, விஷ்ணு ஏவுகணை வேகம் வேறு. பிரம்மோஸே வந்து இன்னைக்கு உலகத்துல மிக அதிக வேகம் செல்லும் குரூஸ் மிசைல் அப்படிம்பாங்க. அந்த பிரம்மோஸ் ஏவுகணை 3 மேக் ஸ்பீட்ல போகும் அப்படிம்பாங்க. மேக் வேகம் என்பது சவுண்ட் ஆஃப் ஸ்பீடு, ஒலியின் வேகத்தை, சவுண்ட், அதை குறிப்பிட்டு சொல்லுவாங்க. இது வந்து எர்னஸ்ட் மேக் என்றும் இன்னும் ஒரு விஞ்ஞானி வந்து இதை நிரூபிச்சு இதை வந்து கண்டுபிடிச்சு கொடுத்தார். அதனால அவருடைய பெயரின் பின்பக்கம் மேக் அப்படின்னு இருக்கு இல்லையா, அதை வச்சிருக்கிறாங்க. ஒரு ஒளியின் வேகம் என்பது வந்து நம்ம எளிதில் நினைவில் வச்சுக்கலாம். 1234 கிலோமீட்டர் ஒரு மணி நேரத்துக்கு போனால், அதாவது 1 2 3 4 இப்படி வச்சுக்கலாம். அந்த வேகத்தில் போகும்போது அது ஒரு ஒளியின் வேகம், ஒரு 1 மேக்ஸ் ஸ்பீட் அப்படிம்பாங்க. இந்த பிரம்மோஸ் ஏவுகணை வந்து 3 மேக் வேகத்தில் செல்லும். அதாவது 3702 கிலோமீட்டர் வேகத்தில் பிரம்மோஸ் ஏவுகணை செல்லும். விஷ்ணு ஏவுகணை வந்து 9 மேக் வேகத்தில் செல்லும். குரூஸ் மிசைல் இது. அதாவது 11,106 கிலோமீட்டர் ஒரு மணி நேரத்துக்கு இந்த வேகத்தில் செல்லும். ஒரு நொடிக்கு 3 கிலோமீட்டர் தாண்டி போயிடும். பிரம்மோஸையே தடுக்க முடியல. அப்ப இந்த விஷ்ணு ஏவுகணைலாம் கற்பனை பண்ணி பாருங்க. ஒரு ஒளியின் வேகம் 1 மேக்கு குறைவா, அதாவது 1234 கிலோமீட்டருக்கு குறைவா ஒரு ஏவுகணை போகும்போது சப்சோனிக் மிசைல் அப்படிம்பாங்க. ஒரு ஒளியிலிருந்து 5 ஒளி வரை வேகத்தில் செல்லும் என்றால் அது வந்து சூப்பர் சோனிக் ஏவுகணைம்பாங்க. இதற்கு உதாரணம் தான் பிரம்மோஸ் ஏவுகணை. 5 ஒளியை தாண்டிடுச்சு, அது எவ்வளோ வேணாலும் போகலாம் அப்படின்னா அது ஹைப்பர் சோனிக் மிசைல் அப்படிம்பாங்க. நம்முடைய இந்த விஷ்ணு ஏவுகணை 9 ஒளியின் வேகத்தில் போகும். ரஷ்யா தான் இதை போன்ற ஏவுகணை எல்லா இடத்துலையுமே நம்பர் ஒன்னா இருப்பாங்க. அவங்க வந்து ஒரு அவன்கார்ட் அப்படின்னு ஒரு ஏவுகணை வச்சிருக்காங்க.
ரஷ்யாவுடைய அவன்கார்டு 24 ஒளியின் வேகத்தை மடங்கு ஒளியின் வேகத்தை தாண்டக்கூடிய அது ஒரு கிளைடட் மிசைல் அப்படிம்பாங்க. ரஷ்யாவுக்கு நிகர் உலகத்தில் யாருமே இல்லை, அந்த வேகத்தில் எதுவுமே செல்லாது. அதே போல இன்னொரு வித்தியாசம் இருக்கும். அக்னி வரிசை ஏவுகணை, அக்னி வந்து பலாஸ்டிக் மிசைல்பாங்க. இந்த விஷ்ணு வந்து க்ரூஸ் மிசைல் அப்படிம்பாங்க. அது வந்து பலாஸ்டிக் தியரியில செயல்படும் கோட்பாடு, பலாஸ்டிக் கோட்பாடு தான் அந்த அக்னிக்கு உண்டு. அதாவது நேராக நமது தேசத்திலிருந்து நேராக மேலெழும்பி ரொம்ப உயரத்துக்கு போயிடும். அதுக்கப்புறம் எதிரி தேசத்தை நோக்கி குறுக்களை கடந்து போகும். அதுக்கப்புறம் எதிரி தேசத்தின் இலக்கை நோக்கி நேராக கீழே இறங்கும். அதாவது ஒரு ஆர்ச் தியரிம்பாங்க. நீங்க வரவேற்பு வளையங்கள் பார்ப்பீங்களா, அந்த மாதிரி நேராக மேலே போய் அப்புறம் குறுக்க போய் கீழே இறங்கணும். ஒரு பா வடிவத்தை தலைகீழ வச்சா எப்படி இருக்குமோ அதுதான் அக்னி ஏவுகணைகள், பலாஸ்டிக் மிசைல் போற அந்த கோட்பாடு. இந்த மாதிரி க்ரூஸ் மிசைல் வந்து அப்படி போகாது, தரைக்கு சற்று உயர்வாக பறந்து சென்று தாக்குதல் நடத்தக்கூடியது. இது வந்து உயரம் குறைவாக பறப்பதால் ரேடார்ல சிக்கிக்காது. அக்னி மிசைல் அதிக உயரத்தில் பறப்பதால் ரேடார்ல சிக்கிக்காது. ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் இதுவும் ஒண்ணு இருக்கு. இந்த ஹைப்பர்சோனிக் மிசைல் செய்யணும்னா பிற ஏவுகணைகள் வந்து தோற்றத்திலேயே முழுக்க முழுக்க மாறுபாட்டை ஏற்படுத்தி கொடுக்கணும். ஏன்னா அதனுடைய செல்லும் வேகத்தால். இப்போ நீங்க ரேஸ் காரையும் பார்க்குறீங்க, வீட்டில் உபயோகப்படுத்த காரையும் பார்க்குறீங்க, ரெண்டுமே முற்றாக வேறுபடும். ரேஸ் காருடைய தோற்றமும் வீட்டில் உபயோகப்படுத்தும் காரின் தோற்றம். ஏன்னா ரேஸ் கார் செல்லும் வேகம் அந்த மாதிரி ஏரோ டைனமிக் டெக்னாலஜிம்பாங்க. காற்றை கிழித்து கொண்டு முன்னேறணும். முடிந்த வரைக்கும் தரையோடு இருப்பது போல, குட்டையாக இருப்பது போல தான் ரேஸ் காரை செய்வாங்க. உலோகங்களை நிச்சயமாக மாற்ற வேண்டும். ஏன்னா அதோட செல்லும் வேகமாக காற்றை வந்து அவ்வளோ வேகத்தில் உராய்ச்சிட்டு போகும்போது தீ பிடிக்கக்கூடாது. அதனால வந்து உலோகங்கள் நிச்சயமாக மாற்ற வேண்டும். விலை உயர்ந்த உலோகங்கள் இதுக்கு பொருத்தப்படும். என்ஜினை நிச்சயமாக மாற்றணும். வீட்டில் இருக்க காரோட என்ஜின் வேற, ரேஸ் காரோடைய என்ஜின் வேற. இதை போல தான் மிசைலையும் அதே மாதிரி தான். ஹைப்பர்சோனிக் மிசைல்னாவே தோற்றமே மாறி போயிடும், தோற்றம் மாறிடும். உலோகங்களை மாற்றி ஆக வேண்டும், என்ஜின் மாற்ற வேண்டும். இந்த என்ஜின், இந்த ஹைப்பர்சோனிக் விஷ்ணு மிசைல ஸ்கிராம் ஜெட் என்ஜின் வாங்க, அதிநவீன தொழில்நுட்பமுடைய என்ஜின் அதான் பொருத்தப்பட்டிருக்கு. ஏவுகணை எவ்வளோ முக்கியமானது? ஏவுகணை ரொம்ப முக்கியமானதுன்னா இன்னைக்கு ஏவுகணை மிக முக்கியமானது. போர் விமானங்களை காட்டிலும் ஏவுகணை மிக முக்கியமானது. இது எந்த போர்ல நிரூபிச்சது அப்படின்னா, இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் 12 நாள் சண்டை நடந்துச்சு. இஸ்ரேல் போர் விமானங்களை கையில் எடுத்தாங்க சண்டைக்கு. ஈரான் முழுக்க முழுக்க ஏவுகணைகளை மட்டுமே கையில் எடுத்தாங்க.
இத்தனைக்கும் ஈரான்ல இந்தியாவில் இருப்பது போல கண்டங்களை தாவும் ஏவுகணைகள் இல்லை, இந்தியாவில் இருப்பது போல ஹைப்பர்சோனிக் ஏவுகணையும் இல்லை. 5 ஒளியின் வேகத்துக்கு கீழான ஏவுகணை தான் வச்சிருந்தாங்க. அப்படி இருந்துமே கணிசமான தாக்குதலை இஸ்ரேல் மீது நடத்தி காமிச்சாங்க 12 நாள்ல. இஸ்ரேல் வந்து முழுக்க முழுக்க செய்திகளை தரக்கூடாதுன்னு சொல்லி அந்த நாட்டு பத்திரிகைக்கும் அந்த நாட்டு மக்களுக்கும் கட்டளையே கொடுத்தாங்க, தணிக்கையும் பண்ணாங்க. ஒன்று, அந்த நம்முடைய வீக்னஸ் வெளியே தெரிஞ்சிடும். நம்ம அடி வாங்குறோம் அப்படின்னா அதை அப்படியே நம்ம வெளியே சொன்னோம்னா நம்முடைய இயலாமை தெரியும் ஃபர்ஸ்ட், அதை காட்டக்கூடாதுனாங்க. இரண்டாவது வந்து ஒரு புகைப்படம் வந்து எடுத்து அந்த மக்கள் வந்து ஆர்வ கோளாறுல செல்போன்ல புகைப்படம் எடுத்து இந்த அளவுக்கு சேதம் ஏற்பட்டதுன்னு சொல்லி புகைப்படத்தை காட்டும்போது அது ஈரான் வந்து கணக்கு போடுவாங்க. இந்த நேரத்தில் இந்த இடத்துக்கு இந்த ஏவுகணை நம்ம அனுப்பணும், அப்ப இந்த ஏவுகணை இந்த அளவுக்கு தாக்குதல் நடத்துது அப்படின்னா அதை போன்ற நம்ம ஏவுகணை செய்ய வேண்டும் என்ற உறுதி நிலைக்கு போவாங்க. அந்த இரண்டுக்கு காரணமாக தணிக்கை முழுக்க செய்யப்பட்டது. வெறும் ஏவுகணை மூலமா ட்ரோன் அனுப்புனாங்க ஈரான்ல இருந்து. ட்ரோன் ஒரு பெரிய விஷயம் அல்ல. ஏவுகணை மூலமாகவே இஸ்ரேலை மிகப்பெரிய சேதத்துக்கு உள்ளாக்குனாங்க. இத்தனைக்குமே இஸ்ரேல் வந்து உலகத்திலேயே வான் பாதுகாப்பு சாதனங்கள் நிறைந்த நாடு. அந்த நாட்டுக்கே ஈரான் மூலமாவே அவ்வளோ சேதம் கொடுக்க முடியும்னா பாகிஸ்தான்ல கொஞ்சம் நினைச்சு பாருங்க. இஸ்ரேல் போல வான் பாதுகாப்பு சாதனம் பாகிஸ்தான்ல பங்களாதேஷ்ல இல்லை. ஈரானை விட பன்மடங்கு ஏவுகணை வச்சிட்டு இருக்க வேகத்திலும் தாக்கும் திறனும் வச்சிருக்கும் நாடு இந்தியா. நம்மெல்லாம் அப்ப நினைச்சோம்னா இந்த பாகிஸ்தானுடைய பங்களாதேஷுடைய கொஞ்சம் நிலைமையை யோசித்து பாருங்க. இந்த ஈரான் தாக்குதல்ல 12 நாள்ல முதல் 6 நாட்கள்ல ஈரான் அனுப்பிய ஏவுகணையில 8% ஏவுகணை இஸ்ரேலுக்குள்ள போய் தாக்குதல் நடத்திருச்சு. அதற்கடுத்த 6 நாள், செகண்ட் 6 நாள்பாங்க, அந்த இரண்டாவது 6 நாள்ல ஈரான் அனுப்பிய 16% ஏவுகணைகள் இஸ்ரேலில் போய் தாக்குதல் பயங்கரமா நடந்துச்சு. ஏன் இரண்டாவது 6 நாள் அதிக தாக்குதல் அப்படின்னா இஸ்ரேலுடைய வான் பாதுகாப்பு சாதனங்கள் உள்ள ஏவுகணை குறைஞ்சிருச்சு முதல் 6 நாள்லயே. அதுக்கப்புறம் அந்த ஏவுகணை அந்த அளவுக்கு கையிருப்பு இல்லை. இரண்டாம் 6 நாள்ல ஈரான் வந்து அதிக வேகமான ஏவுகணையை ஏவ ஆரம்பிச்சாங்க. இஸ்ரேலுக்குள்ளது வந்து 28 இஸ்ரேலிய பொதுமக்கள் இதில் கொல்லப்பட்டாங்க. 3238 பேர் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டாங்க. அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 50 பேர் சீரியஸாக தான் இருந்தாங்க. 240 பில்டிங், 240 தொகுப்பு கட்டிடங்கள், அதில் இருந்த 2305 வீடுகள் முற்றாக சேதமாச்சு. இஸ்ரேலுக்குள்ள 6 பில்லியன் அமெரிக்கா டாலர் அளவுள்ள பொருளாதாரம் அங்க வந்து நாசமா போச்சு. ஈரான் அவ்வளோ தூரம் இருந்து துல்லிய தாக்குதல் நடத்தி காமிச்சாங்க. அதாவது மிசைல் வந்து கண்ணா பின்னான்னு வராது, ரொம்ப அக்யூரசியா சொன்ன இடத்த வந்து தாக்குதல் நடத்துன்னு சொல்லியும் இந்த போரை நிரூபிச்சு காட்டினாங்க. இஸ்ரேல் இந்த வைஸ்மேன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் சயின்ஸ், இது வந்து ஒரு ஆராய்ச்சி கூடம், பல்லாண்டுகள் இருக்கு. பல ஆயிரம் முன்னான பொருட்கள் அங்கே வச்சு அவங்க ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்தாங்க. மருத்துவ உலகத்திற்கு மக்களுக்கு தேவையான ஆராய்ச்சியும் இருந்தது. அது மிகப்பெரிய சேதம், கிட்டத்தட்ட முற்றாக சேதத்தை சந்திச்சது. சுரோகோ மெடிக்கல் சென்டர்பாங்க, அது இஸ்ரேலோடது. மிகப்பெரிய சேதத்தை அழிவை சந்திச்சது. அது டெல்னோஃப் ஏர் பேஸ் அப்படிம்பாங்க. போர் விமானங்கள் அங்கே நிப்பாட்டி இருப்பது வழக்கம். அந்த டெல்னோஃப் ஏர் பேஸ்ல ஈரான் ஏவுகணை தாக்குதல் நடத்தியது. இதெல்லாம் வந்து அந்த அக்யூரசி எங்கோ, அதாவது 1000 கிலோமீட்டர், 1000க்கு மேலான கிலோமீட்டர் தாண்டி அந்த ஏவுகணை வந்தாலும் சொன்ன இடத்த துல்லியமாக தாக்கி அழிவை தரும் சொல்லி இந்த 12 நாள் போர் நிரூபிச்சது. ஈரான் முழுக்க முழுக்க ஏவுகணை மூலமாகவே சண்டை போட்டாங்க. இதுக்கப்புறம் தான் அந்த சண்டை நிறுத்த ஒப்பந்தம் வந்துச்சு. இதை விட பல நூறு மடங்கு இஸ்ரேல் வந்து ஈரானுக்குள்ள சாதிச்சு காட்டினாங்க. என்றாலும் அவ்வளோ பாதுகாப்பு நிறைந்த இஸ்ரேலுக்கே இந்த கதினா, இந்தியாலாம் வந்து போர்களில் ஏவுகணைகளை கையில் எடுத்தா பாகிஸ்தான், இந்த பங்களாதேஷ்லாம் இருக்கவே இருக்காது. நான் ஏன் இந்த இரண்டு நாடுகள் பேரை மட்டும் குறிப்பிடறேன்னா, தொடர்ச்சியாக தொல்லை கொடுப்பது நமக்கு தேவையற்ற பேச்சுகளை பேசுவது, அவர்களுக்கு தகுதிக்கு மேலான பேச்சுகளை பேசுவது. ஒரு வல்லரசு அதுக்கான மதிப்பு கொடுக்கணும். அதெல்லாம் இல்லாமல் தொடர்ச்சியாக வெட்டித்தனமாக பேசும்போது நாமுமே வந்து ஒரு முறை அக்னி ஏவுகணையவே கையில் எடுத்து ஒரு பெரிய நாசத்தை இந்த பாகிஸ்தானுக்கும் பங்களாதேஷுக்கும் கொடுக்கணும். இதை போன்ற ஹைப்பர்சோனிக் மிசைல் வெறும் 4 நாட்டில் தான் சொந்தமாக இருக்கு. எலைட் கிளப் அப்படிம்பாங்க. அதில் முதலாவது ரஷ்யா. ஏன் ரஷ்யாவுடைய பேர் முதல்ல சொல்றேன்னா, அவங்ககிட்ட தான் அந்த அவன் காட் ஏவுகணை இருக்கு. 24 ஒளியின் வேகத்தில் போகும், கிட்டத்தட்ட 30,000 கிலோமீட்டர் வேகத்தில் போகும் ஒரு மணி நேரத்துக்கு. இதெல்லாம் தடுக்கவே முடியாது. ஒன்று. இரண்டாவது நாடு சீனாவுக்கு தான் அந்த புகழை கொடுக்கணும். மிக அதிக எண்ணிக்கையில வச்சிருக்காங்க இந்த ஹைப்பர்சோனிக் மிசைலை. மூன்றாவது இந்த புகழுக்கு சொந்தமான நாடு இந்தியா. நான்காவது அமெரிக்கா கொடுக்கணும். பிற நாடுகள் செய்யறாங்க. ஆனா இந்த நாடுகள், 4 நாடுகள் தங்களை நிரூபித்த நாடுகள். இது மொத்தமா வந்து ETLD HCM அப்படிம்பாங்க இந்தியாவில். Extended trajectory long duration hypersonic cruise missile அப்படிம்பாங்க. இதில் பல்வேறு வகையான ஏவுகணை நம்ம செஞ்சுட்டு இருக்கோம் ஹைப்பர்சோனிக்ல. இதை மொத்த தொகுப்பை வந்து ப்ராஜெக்ட் விஷ்ணு அப்படிம்பாங்க, விஷ்ணு ஆயுதங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை ETLD HCM சொல்லுவாங்க. இதை வடிவமைத்தது இந்தியாவின் DRDO. அவங்க தான் மத்திய அரசுக்கு சொந்தமானது. இதை வடிவமைத்தாங்க. தயாரிப்பது வேறு. முப்படைகளுக்கும் இந்த ஏவுகணை சேர்க்கப்படும். போர் விமானத்திலிருந்து தாக்குதல் நடத்தும், கப்பல்களிலிருந்து இந்த தாக்குதல் நடத்தும், தரைகளிலிருந்து அனுப்பும். முப்படைகளுக்கும் இது கொடுப்பாங்க. இதோட ஆயுதம், இது கொண்டு செல்லும் ஆயுதம் வார் ஹெட்டும்பாங்க. நியூக்ளியர் குண்டு, நியூக்ளியர் வெடிப்பொருளையும் கொண்டு போகும், நியூக்ளியர் அல்லாத பிற வெடிப்பொருளையும் கொண்டு போகும். அது என்ன நியூக்ளியர் வெடிபொருள், பிற வெடிபொருள் அப்படின்னா, நியூக்ளியர் கேபபிள் அப்படின்னாவே அதிநவீனமானது. அதோட ஒயரிங் தொழில்நுட்பம், பிற தொழில்நுட்பம் அதிநவீனமாக இருக்கணும். ஏன்னா நியூக்ளியர் வெடிப்பொருளை கொண்டு போகும்போது தாக்குதல் நடத்தும் இடத்துல மட்டும்தான் அதை வெடிக்கணும். ஏன்னா நியூக்ளியர் அவ்வளோ பெரிய சேதத்தை கொடுத்துரும். அது பறக்கும் போதோ நிறுத்தி வைக்கும் போதோ இடையிலோ எங்கேயுமே அது வெடிச்சிடக்கூடாது. அது எங்கே போய் வெடிக்கணும்னா தாக்குதல் எங்கே நடத்தணுமோ அந்த இடத்த தாக்கி தான் வெடிக்கணும். அப்போ அதுக்கு நவீனமான ஏவுகணை, போர் விமானங்கள், அதில் இருக்க ஒயரிங், பிற தொழில்நுட்பம் இருக்கணும். அப்போதான் நியூக்ளியர் கேபபிள் அப்படிம்பாங்க. எல்லா இந்த ஏவுகணையுமே வெடிப்பொருள் தான் எட்டு போகும். சிறப்பானவை மட்டுமே தான் நியூக்ளியர் கேபபிள். இந்த விஷ்ணு ஏவுகணை நியூக்ளியர் ஆயுதங்களையும் கொண்டு போகும், நியூக்ளியர் அல்லாத ஆயுதங்களையும் கொண்டு போகும். 2000 கிலோ வரைக்கும் அதோட வெடிபொருளுடைய எடை இருக்கும். மிகப்பெரிய சேதத்தை கொடுத்துரும் எதிரி நாட்டுக்குள்ள போய் தாக்குதல் நடத்தும் போது. இது செல்லும் தூரம், ரேஞ்ச் அப்படிம்பாங்க, 1500 கிலோமீட்டர்லேருந்து 2500 கிலோமீட்டர் வரைக்கும் செல்லும் இன்னைக்கு. இதை தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக பெரிதாக்கி கொண்டே போறாங்க. இது செல்லும் தூரத்தை மிக நீண்ட தூரம் செல்லும் அளவுக்கு வடிவமைப்பாங்க. இன்னைக்கு ரஷ்யாவில் வந்து உலகம் முழுவதும் உலகத்தை சில சில தடவை சுற்றுற அளவுக்கு ஏவுகணை அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதே போல் நாம இன்னைக்கு 2500 கிலோமீட்டர் தூரத்துக்கு போது அதை தாண்டி போகிற மாதிரி செய்யறோம். இதோட வேகம் ஏற்கனவே சொன்ன 9 மேக்ஸ் செல்லும், அதையும் தாண்டிக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு 11,106 கிலோமீட்டர் ஒரு மணி நேரத்துக்கு செல்லக்கூடியது. 2000 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையை இந்த ஏவுகணையுடைய உலோகப் பொருட்கள் தாங்கக்கூடியது. ஏன் இது வந்து இப்படி நிரூபித்து காட்டுறாங்க அப்படின்னா, இவ்வளோ வேகத்தில் காற்றை கிழிச்சிட்டு போகும்போது, ஏன்னா இது காற்றுள்ள இடத்துல தான் செயல்படும்.
ரொம்ப மேலே போகாது. காற்று இருக்கின்ற வளிமண்டலத்துக்குள்ளதான் இந்த ஏவுகணைகள் பறக்கும். காற்றை உள்ள உறிஞ்சுதான் இது தீயை பற்ற வைக்கும். அதை போன்ற வடிவமைப்புள்ள ஏவுகணை இது. அந்த காற்று அவ்வளோ வேகத்தில் உரசும் போது மிக அதிக வெப்பம் ஏற்படும் அந்த இடத்துல. அந்த வெப்பத்தை அந்த உலோகங்கள், வெளியே இருக்க உலோகம், உள்ள இருக்க உலோகம் எல்லாமே தாங்கணும். இது 2000 டிகிரி செல்சியஸ் வெப்பத்தை நமது விஷ்ணு ஏவுகணையில் உள்ள உலோகங்கள் தாங்கக்கூடியது. இது செல்லும் வேகம் அதிகமான வேகம். இதோடைய தோற்றத்தினால் இது ரேடாரில் சிக்கிக்காம போய் தாக்குதல் நடத்தும். அப்படியே ஒருவேளை வந்து எதிரி நாட்டு ரேடார் சிக்கிட்டாலுமே இந்த விஷ்ணு ஏவுகணை தாக்கணும்னா இதைவிட அதிக வேகமாக செல்லும் ஒரு ஏவுகணை வந்தால் தான் விஷ்ணுவை தாக்க முடியும். 11,000 கிலோமீட்டர் விஷ்ணு போயிட்டு இருக்கு. 15,000 கிலோமீட்டர்ல ஒரு ஏவுகணை வந்தால் தாக்க முடியும். இதுதான் வந்து இயற்கை. அந்த அளவுக்குலாம் இங்கே ஏவுகணை எதுவுமே இல்லை. அதனால வந்து இது கண்டுபிடிக்க முடியாது. கண்டுபிடிச்சாலும் இதை தடுத்து நிறுத்த முடியாது. பாகிஸ்தானும் பங்களாதேஷும் விஷ்ணு ஏவுகணையை வெறும் வேடிக்கை மட்டுமே பார்க்க முடியும். பிரம்மோஸ் ஏவுகணையவே அவங்க வேடிக்கை தான் பார்த்தாங்க. விஷ்ணுவை அவங்க என்ன சொல்றது, வேடிக்கையிலும் வேடிக்கை தான் பார்க்க முடியும். பார்க்க பார்க்க போய் தாக்குதல் நடத்திவிடும். உலக நாடுகளிலேயே இன்றைக்கு நிலைமைக்கு விஷ்ணு ஏவுகணையை தடுக்கக்கூடிய சக்தியுள்ள ஏவுகணை வச்சிருக்கிறது ரஷ்யா மற்றும் சீனா தான். அமெரிக்கா கூட அந்த அளவுக்கு வேகத்தில் இல்லை. ரஷ்யா, சீனா வான் தடுப்பு சாதனங்கள் இந்த விஷ்ணுவை தடுக்க முடியும். ஏன்னா அவங்க அதை விட வேகமாக வச்சிருக்காங்க. பிற உலக நாடுகள் எல்லாமே இன்றைய நிலைமைக்கு விஷ்ணு ஏவுகணையை தாக்குதல் நடத்தும் போது வேடிக்கை தான் பார்க்க முடியும். இதனுடைய என்ஜின் தொழில்நுட்பம் ஸ்கிராம் ஜெட் தொழில்நுட்பம் பாங்க. முதல்ல வந்து போர் விமான என்ஜின் தொழில்நுட்பம், அதுக்கப்புறம் ரேம் ஜெட்னு ஒன்று வந்துச்சு, இப்போ ஸ்கிராம் ஜெட்னு வந்திருக்கு. இந்த ஸ்கிராம் ஜெட் தனியாக வந்து இந்தியா செய்திருக்கிற இந்த ஸ்கிராம் ஜெட் என்ஜின் மற்றும் அது தொழில்நுட்ப ரகசியத்தை தனியாக வந்து இந்திய ஸ்கிராம் ஜெட் என்ஜின்னு பேசுகிறேன். இது வந்து ஜூலை 14ஆம் தேதியிலிருந்து 16ஆம் தேதி வரைக்கும் 2025 சென்ற வருஷத்துல வந்து இதை நிரூபித்து காட்டினாங்க. அதாவது நாம் நிர்ணயித்த இடத்தை, தாக்குதல் நடத்த வேண்டிய இடத்தை துல்லியமாக அதே வேகத்துடன் சென்று தாக்கி அழித்தது. இதை சோதனை செய்யும் போது 2000 டிகிரி செல்சியஸ் வெப்பம் உருவாவது போல பார்த்துக்கிட்டாங்க. அதனால தான் வந்து இந்த ஜூலை மாதம் நடத்தினது 14, 16ல 2000 டிகிரி செல்சியஸ் வெப்பம் அது பறக்கும் போது உருவானது. அந்த வெப்பத்தை அதை தாங்கி கொண்டது. சொன்ன இடத்தை, நிர்ணயித்த இடத்தை மிக துல்லியமாக தாக்கி தன்னை நிரூபித்து காட்டியது. இன்னைக்கு இந்த எலைட் கிளப்ல ரஷ்யா, சீனா, இந்தியா, அமெரிக்கா இந்த 4 நாடுகள் மட்டும்தான் இருக்கு. 2 ஏவுகணை முக்கியமானது இப்ப நம்ம பேர்ல சொல்றோம். ஒன்று அக்னி, இன்னொன்று விஷ்ணு.
இதோட பெயர்லேயே இந்தியா சொல்ல வருவதை எதிரிகள் புரிஞ்சுக்கலாம். விஷ்ணு ஏவுகணை, விஷ்ணு என்பது காக்கும், பாதுகாக்கும் கடவுள். இந்த விஷ்ணு ஏவுகணை வந்து இந்தியாவை பாதுகாக்கும். எதனால பாதுகாக்கும்னா, இதன் மீதுள்ள பயம். இந்த ஏவுகணை சென்றால் உங்களால் தடுக்க முடியாது. 2000 கிலோ அணுகுண்டை கொண்டு வரும், மிகப்பெரிய சேதத்தை கொடுத்துவிடும். அதனால நீங்க எச்சரிக்கையா இருங்க. அந்த எச்சரிக்கையே நமக்கு பாதுகாப்பை தருகிறது இந்தியாவுக்கு. அதனால தான் இந்த ஏவுகணைக்கு பாதுகாக்கும் கடவுளான விஷ்ணு என்று பெயரிடப்பட்டது. அக்னி ஏவுகணை என்பது பேரழிவை தரக்கூடியது. அக்னி என்ன அர்த்தம்? மிக பேரழிவு. அக்னிங்கிறது கொழுந்து விட்டு எரியும் தீ, கடவுள். அதற்கு முன்னால யாருமே நிற்க முடியாது. அக்னி முன்னால அது மாபெரும் அழிவை தரக்கூடியது. அதனால அதுக்கு பேர் அக்னி ஏவுகணை. நிச்சயமாக வந்து அநேகர் வந்து ஒரு புரியாம வந்து இந்த இராணுவ ரீதியாக செலவு பண்ணக்கூடாது, அரிசி விளைவிங்க, கோதுமை விளைவிங்க, சாப்பிடுங்கன்னா இப்படி சாப்பாட்டு ராமன் மாதிரியே உட்காந்துருந்தா வெனிசுவேலா மாதிரி தான் அடி வாங்கிக்கணும். சாப்பாட்டை பார்ப்பது, நீராதாரத்தை பெருக்குவது போல அதற்கு சரிக்கு சரியாக ஆயுதங்களையும் பெருக்கணும், கண்டுபிடிக்கணும். அப்பதான் தேசம் அமைதியாக இருக்கும். வெறும் சாப்பாடு மட்டும் சாப்பிட்டு இருந்தா தேசம் அமைதியாக இருக்காது. எப்போ வேணா வந்து அடிப்பாங்க, நமது பிரதமரை தூக்கி காட்டுவாங்க. வெனிசுவேலா நடந்துச்சு இல்லையா? ஏன்? அவங்க ஆயுத தயாரிப்புல கோட்டை விட்டாங்க. அதனாலதான் சாப்பாடு எவ்வளவு முக்கியமோ, அரிசி முக்கியமோ, நீர் ஆதாரம் முக்கியமோ, நமது ஆயுதங்களும் முக்கியம். நிச்சயமாக இந்திய விஞ்ஞானிகளுக்கு பாராட்டுக்கள். விஷ்ணு ஏவுகணைக்கும் நமது பாராட்டுக்கள். நன்றிகள்.